Praise the Lord. என் பேர் Ezra. எனக்கு வந்து 5ஆம் மாதம் 11ஆம் தேதி ஜஸ்ட் ரீசென்ட்லி மேரேஜ் ஆணுச்சு. அப்புறம் மேரேஜ் ஆகி கொஞ்சம் ஃபியூ வீக் நானும் என் ஒய்ஃபும் நல்லா சந்தோஷமாக இருந்தோம். அப்புறம் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சின்ன சின்ன சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் டாக்டர் ஆண்டி சுமிதாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அப்போ சொன்னாங்க, ஒரு டிஸ்டர்பனேஷன் இருக்குது, நீங்கள் ப்ரேயர் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ப்ரேயர் எப்போ சொன்னாங்கன்னா 4ஆம் தேதி 7ஆம் மாதம், 4ஆம் தேதி 7ஆம் மாதம் வர சொன்னாங்க. அப்போ வந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்னை அறியாமே எங்கள் கார் வந்து விபத்தாச்சு. இந்த விபத்து எப்படி நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. அது பெரிய மிகப்பெரிய விபத்து தான். இருந்தாலும் நானும் என் ஒய்ஃபு எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருக்கிறோம். இது ஆண்டவர் வந்து எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரோட கிருபையால் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறோம். அப்புறம் திரும்பி ஆண்டி ப்ரேயர் ரிக்வஸ்ட்க்கு வர சொன்னாங்க. இதோ இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஆண்டி எனக்கு ப்ரேயர் வச்சாங்க, எல்லாம் டெலிவரிஸ் எல்லாம் செஞ்சாங்க. இப்போ வந்து என்னோடய வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ப்ரேயர் ஆண்டிக்கும் ஏசப்பாக்கும்.
Praise the Lord. நான் வந்து ஏஸ்தர். 11/5 வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆனிச்சு. ஸோ வந்துட்டு ஒரு 2 வீக்ஸ் ஓகேவாக இருந்தோம், ஹாப்பியாக இருந்தோம். Then after that வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு எங்களுக்குள்ளேயே ஒரு வந்து மன கஷ்டம், அப்புறம் ஒரு சலசலப்பு, எது பேசினாலையுமே சமாதானம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஆண்டிகிட்ட கேட்கும் போது ஆண்டி சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செய்வனை இருக்குது, ஸோ வந்து அந்த செய்வனை வந்து நம்ம எடுக்கணும் சொல்லிட்டு அவங்க ஆண்டி வந்து 4ஆந்தேதி எனக்கு வந்து ஒரு ட்ரீம் வந்தது. ஸோ அதே ஃபேஸ் வந்து again and again again and again வரும்போது நான் ஆண்டிக்கிட்ட கேட்டேன், இந்த ஃபேஸ் ஏன் எனக்கு வருது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டி சொன்னாங்க என்கிட்ட, இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து அந்த மாதிரி செய்வனை உங்களுக்கு செஞ்சுருக்காங்க, அது வந்து உங்கள் கணவருக்கு மரண கண்டம், மரணம் கொடுக்குற மாதிரி செஞ்சுருக்காங்க, உங்களை வந்து நீங்கள் வந்து ப்ரேயருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி 4th July எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் விடிய காலையில் மணி ஒரு 1:30 இருக்கும் நாங்கள் வீட்டுக்கு விட்டோம். ஒரு 2:30 வரைக்கும் நான் பேசிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படி தூங்கினேன்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு 3:30 இருக்கும் நாங்கள் வந்து கார் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த ட்ரெய்லர் ரோரியை வந்து இவர் போய் இடித்தோடனே கீழே போய் பள்ளத்தில் விழுந்துட்டோம். ஸோ விழுந்தோடனே காடி வந்து முன்னுக்கு ஃபுல்லாகவே டோட்டலாக இதாகிடுச்சு. ரொம்ப அப்போ நான் அன்கான்ஷியஸாக இருந்தேன். ஸோ வந்து இப்போ இவர் வந்து வெளியே வந்துட்டு இப்படி என்ன ஆண்டிக்கு ஃபோன் அடித்து எனக்கு கொடுக்கும்போது நான் ஆண்டிகிட்ட கேட்ட ஒரு வார்த்தை வந்து, ஆண்டி நான் நல்லா இருப்பேனா, நான் உயிர் பொழைச்சிருவேனா, எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படி சொல்லும்போது ஆண்டி சொன்னாங்க, உனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஆண்டவர் சொன்னார், நீ நல்லபடியாக குணமாகி வந்துடுவ அப்படின்னு. அப்போ எங்களுக்கு இந்த கையில் இந்த ரத்தம் அந்த மாதிரி உடஞ்சி அதெல்லாம் எதுவுமே வரல. ஆனால் காடியை பார்த்தாங்கன்னா உயிர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கு அடுத்து இன்னும் 1 ஹவர் சென்று அதே இடத்துல அதே ஸ்பாட்டில் அதே லோரியில் இல்லை வேறு லோரியில் இன்னொரு காடி அடித்தாங்க. அடித்து அவங்களோட மனைவி இறந்துட்டாங்க. அது ஆனால் இத்தனைக்கும் அவங்களோட காடி வந்து லேசான அடி தான். அப்போ ஆண்டவர் தான் எங்களை காப்பாற்றிருக்காரு. ஆண்டவருக்கு நான் உண்மையிலுமே நன்றி சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து எங்கள் காடியை பார்த்தாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பொழைச்சிருக்கவே மாட்டோம். ஆண்டவர் மட்டும்தான் எங்களை காப்பாற்றினாரு. ஸோ நான் இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஆண்டிக்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து 4th July கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு இன்றைக்கி தான் வந்து 12th July தான் வந்து எங்களுக்கு ஆண்டி ரிக்கவரி செஞ்சாங்க. ஸோ நான் வந்து ஆண்டவரை ஆண்டி ஜபம் பண்ணும்போது ஆண்டவரை நான் பார்த்தேன். ஆண்டவர் வந்து மொத மொத எனக்கு வந்து வெளிச்சம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஆண்டவர் வந்து ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை வந்து கையில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆண்டவர் நடந்து வரும்போது நான் வந்து முன்னுக்கு நிற்கிறேன், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் சென்று வந்து ஒரு சோப்பு கலர் ஒரு பொம்மை மாதிரி ஒரு உருவம் பார்க்குறேன். அந்த பொம்மையை சுற்றி ஒரு நெருப்பு. ஸோ அந்த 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 வட்டத்துலேருந்து அந்த நெருப்பு வந்து அந்த பொம்மையை வந்து எரிச்சிச்சு. ஸோ எரித்த கையோடையுமே எனக்கு வந்து அந்த ஒரு மலையில் வந்து ஆண்டவர் வந்து இப்படி கை திறந்துட்டு எனக்கு அதுலேருந்து ஒரு ஒளி வருது. ஸோ ஒளி வந்தோடனேயுமே எனக்கு வந்து நான் கீழே இருக்கிற மாதிரி அந்த ஒளி வந்து என் தலையில் வந்து உழுவுது, படுது அந்த வெளிச்சம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆண்டி வந்து கடைசியாக ப்ரேயர் முடிக்கும் போது ஆண்டவர் வந்து உங்களை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணும். ஆண்டவர் என் தலையில் வந்து கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணதையும் நான் உணர்ந்தேன், கை வச்சதையும் உணர்ந்தேன். நன்றி, அவ்வளோதான். நன்றி. Praise the Lord.
என்னமோ வந்துருக்கு.
நீ சொல்லு உன்னோட என்ன பார்த்தீங்க? வெளிச்சம்.
விளங்குது.
வெளிச்சம் பார்த்தீங்க.
Okay,
Okay, praise the Lord. Aunty எனக்கு டெலிவரன்ஸ் செய்யும் போது நானும் மிகப்பெரிய வெளிச்சத்தை பார்த்தேன். ஸோ அதனால் வந்து ஆண்டவருக்கும் டாக்டர் ஆண்டி சுமிதாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதோட எங்கள் வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கும். Praise the Lord.
praise the Lord. ஆண்டவர் வந்து ஆண்டிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்லி என்கிட்ட தெரிவுபடுத்தினாங்க என்னத்தினால அந்த செய்வனை இருக்குது அப்படின்னு. நான் வந்து தனிமையிலே இருக்கணும், நான் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மரண கண்டத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து என் கூட இருக்கக்கூடாது, நான் தனியாகவே இருக்கணும் அப்படின்ற ஒரு சாபம். அப்புறம் வந்து அந்த செய்வனை வந்து ரொம்ப செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ப்ரேயருக்கு வரும்போது காடிக்கு மட்டும்தான் சேதாரம் ஆணுச்சு. ஆனால் நாங்கள் இவருக்கு ஒரு சேதாரணமும் இல்லை, எனக்கும் ஒரு சேதாரணமும் இல்லை. நாங்கள் நல்லா இருக்கோம். ஆண்டவருக்கு நன்றி, டாக்டர் ஆண்டிக்கும் நன்றி. Praise the Lord.